Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன் மாமாவை பற்றி ஒரு இன்ப செய்தி ஒன்று வந்திருக்கின்றது தங்கமே. நீண்ட நாட்களாக சரியாக பிரார்த்திக்க முடியவில்லை என்ற வருத்தத்தில் இருந்தாய். இன்று மனதார பிரார்த்தனை செய்து முடித்தாய். நீ என்னை விட்டு விலகி போவது போல் தெரிந்தாலும் நீ விலக முடியாத அளவிற்கு என் மீது ஆழ்ந்த பக்தி கொண்டு உள்ளாய் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் சில மாற்றங்கள் நிகழ உன்னை சுற்றி சில மாற்றங்கள் நடக்க வேண்டும். அது நிச்சயம் நடந்தே தீரும். இப்பொழுது உன் உயிரான உன் மாமா உன்னிடம் வர துடித்து கொண்டு இருக்கின்றார். அவர் தானாகவே வந்து உன்னிடம் ஒரு இன்ப செய்தியை கூறப் போகின்றார் தங்கமே. இனி வாழ்ந்தால் உன்னோடு தான் வாழ்வேன் என்ற ஒரு நல்ல முடிவை எடுத்து விட்டுத்தான் அவர் வந்து கொண்டே இருக்கின்றார் தங்கமே. உன் வேதனையை, உன் தனிமையை நான் அறிவேன். ஆனால் நீ ஒருபோதும் தனித்து இல்லை தங்கமே. உன் தனிமையில் நான் உன்னோடு இருக்கின்றேன். உன்னுடைய துணையும் உன்னோடு தான் இருக்கின்றார். உன் நல்ல மனதால் தான் நீ அனைத்தையும் பொறுத்து கொண்டு செல்கின்றாய். ஆனால் அதை உணர வேண்டியவர் உணராதது போல் இருக்கின்றனர். உன் நல்ல மனதிற்கு நீ எதிர்பார்த்த நன்மைகள் நடக்கப் போகின்றது. எங்கும் எதிலும் நிதானத்தை கடைபிடி தங்கமே. எந்த ஒரு விஷயத்திலும் பதற்றமடையாதே. எதை தொடங்கும் போதும் எனக்கு அர்ப்பணித்து மனதில் நினைத்து தொடங்கு. சுப செய்திகள் உன்னை வந்து சேரும். நீ எப்போது செய்த கர்ம வினையை இப்போது அனுபவிக்கின்றாய். அதை விரைவில் நான் தீர்க்கப் போகின்றேன் தங்கமே. சில விஷயங்கள் நடக்க வேண்டிய நேரத்தில் சரியாக நான் நடத்தி தருவேன். ஒரு சொல் போதும் என்றால் இரு சொற்களை செலவு செய்யாதே. எவ்வளவு சொல்லியும் பயனில்லை என்றால் ஒரு சொல்லையும் விரயமாக்காதே தங்கமே. மௌனமே சிறந்தது. உன்னுடைய மௌனத்தால் நீ இப்போது வாழ்க்கையை வென்றுவிட்டாய். நீ பேசாமல் இருப்பது உன் துணைக்கு மிகவும் உறுத்தலாக இருப்பதால் அவர் தானாகவே உன்னை தேடி வந்து கொண்டு இருக்கின்றார். நல்ல செய்தியை உன்னிடம் கூறவும் போகின்றார். நன்மைகளை செய்து நீ ஏமாந்து கூட போயிருக்கலாம். ஆனால் தர்மத்தின் பலன் தாமதமானாலும் சரியான நேரத்தில் அது உன்னையும் உன் தலைமுறையையும் இம்மையிலும் மறுமையிலும் காக்க வல்ல சக்தி உடையது.
உன்னுடைய பொறுமைக்கு கிடைத்த பரிசு தான் உன்னுடைய துணை. கூடிய விரைவில் அவர் தானாகவே தான் செய்த தவறை அனைத்துமே உணர்ந்து உன்னிடம் மன்னிப்பு கேட்கப் போகின்றார். அவரை மனதார ஏற்றுக்கொண்டு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்த்தங்கமே. உன் வாழ்க்கைக்கு நானே பொறுப்பு. என் கையில் இருக்கும் வேல் உன்னை எப்போதும் காக்கும். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.